ஹலோ, நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறது ரெண்டு ரெசிபி. சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு கொழுக்கட்டையும் ஒரு பணியாரமும். சின்னவங்க பெரியவங்கன்னு எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். இதுக்கு முதல்ல சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சுக்கணும். நான் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கோட தோலெல்லாம் வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து நாட்டு சக்கரவள்ளி கிழங்கு. இப்போ யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஒரு சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கும். அதுலேயும் இந்த ரெசிபியை செய்யலாம். இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க பொட்டேட்டோ மேஷர் வச்சு. ஒரு பவுலில் நான் வந்து இங்கே புட்டு மாவு யூஸ் பண்ணுறேன். அதுவும் கேழ்வரகு புட்டு மாவு யூஸ் பண்ணுறேன். அதை வந்து ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த புட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம எப்படி புட்டுக்கு பிசைவோமோ அதே மாதிரி வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இந்த மசிச்சு வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து அது கூட சேர்த்துக்கிறேன். இதை இந்த புட்டு மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா வந்து கொழுக்கட்டை தான் இது பிடிக்க போகிறோம், புட்டு செய்ய போகிறதில்ல. இப்போ இதில் வந்து அரை கப்பு வெல்லம். சக்கரவள்ளி கிழங்குலேயே கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும், அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் துருவிய தேங்காய் அது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெல்லம், தேங்காய், சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே வந்து இந்த ராகி மாவில் எல்லா இதுலேயும் படுற மாதிரி வச்சுட்டு நம்ம எப்படி பிடி கொழுக்கட்டை பண்ணுவோமோ அதே மாதிரி கையில் பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி எல்லா மாவையும் எடுத்து வச்சுக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிக்க வரலைன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி எல்லா மாவுகளையும் வந்து நான் கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அது மேலே ஆவியில் வேக வைக்கிறதுக்காக துணியை வச்சுட்டு அது மேலே இந்த கொழுக்கட்டைகள் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வச்சிடுறேன். நீங்கள் உங்களுக்கு இட்லி பாத்திரம் இருந்தால் அதில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா மூடி வச்சுட்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெடி. இது சக்கரவள்ளி கிழங்கு, தேங்காய் இதெல்லாம் போட்டிருக்கனால சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் அரிசி புட்டு மாவில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆறு டு ஏழு நிமிஷம் இருந்தால் போதும். நான் ரெண்டாவதாக ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி வந்து பணியாரம். இதுக்கு ஏற்கனவே தோலை நீக்கிட்டு மசிச்சு வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து மிக்சியில் வந்து எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து கனிஞ்சு இருக்கணும்.
இப்போ பனானாலேயும் ஸ்வீட் இருக்கும், சக்கரவள்ளி கிழங்குலேயும் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள். இப்போ இதெல்லாமே வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் திக்காக இருக்கும். இதில் அரை கப்பு கோதுமை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, அப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த பியூரி, இந்த பேஸ்ட் இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் விஸ்கில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தான் கட்டி இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு வரும். ஒரு பணியார சட்டியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நான் கரைச்சி வச்சுருந்த மாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பணியாரத்தில் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கும் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் வேகிறதுக்கு முன்னாடியே எடுத்தீங்க அப்படின்னா அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் திருப்பினீங்க அப்படின்னா ஈஸியாக எடுக்க வரும். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற மாவுகளையும் வந்து நான் பணியாரம் போட்டு எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாரும் சாப்பிட்ற மாதிரியான ரெண்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ். இந்த ரெசிபிஸ் நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.